அபிவிருத்தியை நோக்கி வேகமாக செல்ல போகின்ற பிரதேச செயலகம் என்றால் அது தெல்லிப்பளையா தான். அதில் இன்றைக்கு அரசாங்கத்தால் பெரிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருது. இப்போ எல்லா வேலை திட்டங்களும் உங்களுடைய பிரதேசத்துக்கு உரியது. அப்போ அதனால் விசேடமாக நாங்கள் பார்க்கின்றோம், ஒன்று மக்கள் மத்தியில் இருக்கின்ற குறைபாடுகளை முதல்ல செவிமடுக்கணுங்கிறது நாங்கள் தெளிவாக. அப்போ அதே போன்ற அதிகாரிகளுக்கு நாங்கள் சொல்கின்றோம், முதல்ல மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நாங்கள் செவிமடுக்கணும். செவிமடுத்து விட்டு அதுக்கு பாசிட்டிவான ஃப்ளெக்சிபிளான பதில்களை சொல்லுங்க. ஏண்டா இப்போ பொதுவாகவே நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ அரச அதிகாரிகள் மீது, அரச துறை மீது பொதுவாகவே நாடு முழுவதும் அதிருப்தியான நிலைமை தான் இருக்குது. நாங்கள் எவ்வளவு தான் வேலை செஞ்சோம். உதாரணம் சொல்ல போனால் இன்றைக்கு கடந்த வருடம் நாங்கள் டிசிசியில் இங்கே ஒதுக்கப்பட்ட நிதி அல்லது வேலை திட்டங்கள் எல்லா வேலை திட்டங்களும் பூர்த்தி ஆயிடுச்சு. அதற்கு முதல்ல ஒரு பாராட்டம் தெரிவிக்கணும் இங்கே இருக்கின்ற டிஎஸ் உள்ளிட்ட இங்கே இருக்கின்ற அதிகாரிகள். ஆனால் அதே நேரத்தில் ஒரு வேலை செய்ய முடியாமல் போய்விட்டது. இப்போ அதற்கான காரணம் இருக்குது. காரணம் வந்து அது டெலிகேஷன் லேட்டாக வந்தது. உதாரணம் சொல்லுங்களேன், இப்போ இந்த வருஷம் நாங்கள் பெருந்தொகையான நிதி யாழ்ப்பாணத்துக்கு ஒதுக்கீடு செய்திருக்கோம். ஆனால் எங்களுக்கும் தெரியும் அது அவ்வளவு செய்ய முடியாது. காலம் கடந்திருக்குது, அடுத்து டைம் போதாது, பெரிய வேலை திட்டம் இருக்குது, நம்மட வேலை செய்கின்ற அந்தந்த துறை சார்ந்தவர்களுடைய கெப்பாசிட்டி என்னான்னு நமக்கு தெரியும். அதனால அது முழுமையாக நிறைவேற்ற முடியாதுங்கிற ஒரு என்ன விருப்பமாக இல்லாவிட்டாலும் ஒரு கசப்பான செய்தியை சொல்ல வேண்டியிருக்குது. இது சம்பந்தமாக அண்மையில் ஜனாதிபதி அவர்கள் கூட முடியுமான மட்டும் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தார். முடியுமான மட்டும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கின்ற யாழ்ப்பாணத்தில் எப்படி நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதமான வேலைகள் சரி செய்து முடிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை இருக்குது. அதில் விசேடமாக இப்போ இந்த தெல்லிப்பளை பிரதேசத்தில் இப்போ உங்களுக்கு தான் பெரிய தொழிற்பேட்டை வரப்போகுது, உங்களுக்கு தான் பிறகு விமான நிலையம் வரப்போகுது, உங்களுக்கு தான் இங்கே பெரி சேவிஸை கொஞ்சம் விரிவான முறையில் முன்னெடுக்கிறதுக்கான தீர்மானிக்கப்பட்டிருக்கு. உங்களோட பிரதேசத்தில் தான் இங்கே மயிலிட்டி துறைமுகத்தில் இருக்கின்ற படகுகளை அகற்றிவிட்டு அந்த அதை மூன்றாம் கட்ட வேலையை நாங்கள் முடிக்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்கோம். அதுக்கான நிதி ஒதுக்கீடுகள் செய்தோம்.
அப்போ அந்த இடத்துல வருகின்ற தொழில்பேட்டை என்பது உண்மையிலேயே இப்பயே சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரு ஒருத்தர் வந்து பிரான்ஸ்லேருந்து ஒருத்தர் வந்திருக்கிறார், அவர் கார்மெண்ட் ஒன்று போடுறதா, அது அவரே சொல்கிறார் ஆயிரத்துக்கு அதிகமான ஆட்களுக்கு தொழில் வாய்ப்பு பெற்றுக் கொடுக்கணும். இன்னொருத்தர் வந்திருக்காரு, அவர் வந்து சிமெண்ட் பேக்கிங், பேக்கிங்னு சொன்னால் இங்கேருந்து இல்லை பேக்கிங் மாத்திரம்தான், பொல்யூஷனுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை, நவீன முறையில் பேக்கிங், அதை அவர் கேட்டிருக்காரு. இன்னும்.